Welcome to Sethu Chithra kitchen. நான் கல்யாண வீட்டில் சாப்பிட்ட வாழைக்காய் வறுவல் அதை தான் நான் இப்போ செய்கிறேன். என்னுடைய ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து 2 வாழைக்காயில் நான் செய்கிறேன். அந்த இன்க்ரீடியன்ட்ஸும் நான் வந்து அந்த குறைச்சி நான் போட்டுக்கிறேன். கல்யாணத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வாழைக்காயில் செய்வாங்க. அங்கே வந்து கல்யாணத்தில் நிறைய பேர் வருவாங்க, அதுக்கேற்ற மாதிரி செய்வாங்க. இது வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு 4 பேருக்கு அதை தான் நான் இதை செய்கிறேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டேன். அப்புறம் 3 காஞ்ச மிளகா நான் போட்டு வறுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு. இது வறுக்கும்போதே நல்ல வாசனை வருது. இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு 7-8 பல் அதை தான் நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வறுப்படும் பொழுது சோம்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா சோம்புடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப அதிகமாக காட்டுன்றதுனால நான் ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாமே கொஞ்சம் லைட்டாக வறுபடணும். அந்த உளுந்து வறுபட்ட உடனே சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன், அது ஒரு கைப்பிடி இதில் சேர்த்துட்டு இது கொஞ்சம் வறுபட்ட உடனே இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு குறை குறைன்னு நான் அரைச்சிப்பேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இந்த டேஸ்ட் வந்து அந்த மண்டபத்தில் எப்படி சாப்பிட்டேனோ அதே மாதிரி தான் இருந்தது. டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டே இல்லை. அவங்க சொன்ன மெத்தட் பிரகாரமே நான் அப்படியே நான் செஞ்சுட்டேன். இப்போ வந்து வாழைக்காவை இந்த அளவுக்கு நீள நீளமாக நான் கட் பண்ணிட்டேன். இது வந்து அதே அந்த கடாயில் நான் சேர்க்குறேன். அந்த வறுபட்டதெல்லாம் நான் தனியாக எடுத்துட்டு அதில் இருக்கிற எண்ணெயில் அப்படியே நான் போட்டு அப்படியே வேக வைக்கணும். தண்ணியெலாம் விடக்கூடாது, இதுலேயே அப்படியே வதங்கணும். அங்கே வந்து மண்டபத்தில் வந்து நல்ல எண்ணெயில் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுக்கிறாங்க. நான் அந்த அளவுக்குலாம் எண்ணெய்லாம் விட்டு ஃப்ரை பண்ணலை, நான் இப்படியே நான் செஞ்சுக்கிறேன். இதுக்கு மஞ்சள் பொடி உப்பு சேர்க்கணும். அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வாழைக்காவை கட் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி உப்புலாம் சேர்த்து அப்படியே கோட் பண்ணிவிட்டு அதை எண்ணெயில் அப்படியே போட்டு வறுத்து எடுக்கிறாங்க, அப்படியே ஃப்ரை பண்ணி எடுக்கிறாங்க. எனக்கு அந்த அளவுக்கு நான் வந்து எண்ணெயை நான் யூஸ் பண்ணலை. இதுலேயே கொஞ்சம் வேக வச்சு நான் அப்படியே எடுத்துக்கிறேன். இது நல்லா இதெல்லாம் வேகணும். அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அந்த கடாயில் வந்து அப்படியே ஒட்டிக்கும். இந்த வாழைக்காவை கட் பண்ணிவிட்டு அரிசி கழுவின தண்ணியில் அதில் போடுங்க. அப்போ தான் அது நிறம்லாம் மாறாது, அந்த ஒயிட் கலரில் அப்படியே இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நேரம் விட்டால் இந்த வாழைக்காய் வந்து அந்த கருப்பாயிடும், அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகிடும். இது நல்லா வேகட்டும். வெந்த உடனே இது பாருங்கள், இதை நான் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துடுறேன். இந்த வாழைக்காய் வறுவல் வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், மோர் சாதம், தயிர் சாதம், அப்புறமா கீரை நம்ம கடைவோம் இல்லையா, கீரை கடைஞ்சால் கூட அதுக்கும் இந்த வாழைக்காய் வறுவலை சைட் டிஷ்ஷாக வைக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போது இந்த வாழைக்காய் இதுலேயே அப்படியே வந்து இந்த ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வேக விட்டுட்டேன். இப்போ வேக வச்ச அந்த வாழைக்காவை ஒரு தட்டில் நான் கொட்டிட்டேன். கொட்டிட்டு இதே கடாயிலேயே நான் செய்கிறேன். இதே கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடான உடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா ஒரு 2 நம்பர் இது சேர்த்து கொஞ்சம் அப்படியே வறுக்கிறேன். இப்போ வந்து கருவேப்பிலையை நான் சேர்த்துட்டேன். பெருங்காயம் கொஞ்சம். இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த தூளெல்லாம் இதில் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் எண்ணெயில் கோட்டாகட்டும். இப்போ வந்து மஞ்சத்தூள், காரப்பொடி எல்லாத்தையும் இதில் நான் சேர்க்குறேன். இது முதல்ல நல்லா வதங்கின உடனே தான் நான் சேர்க்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி, தனி மிளகாய் தூள் அது வந்து பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம காஞ்ச மிளகாவும் நம்ம சேர்த்துருக்குறோம். அதனால் நான் ஒரு ஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தான் நான் அதை சேர்த்துருக்கேன். அப்புறம் தனியாத்தூளும் சேர்த்துருக்குறேன். இப்போ அந்த வாழைக்காவை சேர்த்து நல்லா வதங்கணும். ஏற்கனவே நான் வாழைக்காலையும் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால் இந்த பொடியில் நம்ம பார்த்து போட்டுக்கணும். இது வந்து இதில் நல்லா கோட் ஆகணும். கொஞ்ச நேரம் இதை வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடணும். இந்த வாழைக்காய் வறுவலை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லா நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியோடு இந்த வாழைக்காய் நல்லா கோட் ஆகணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் வேக விடணும். வெந்துடுது. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறேன். Thank you.